இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். இப்போது நம்ம வந்து இங்கிலீஷை பற்றி அப்பப்போ சொல்லின்னு வரேன். இருந்தாலும் இப்போது நேற்றையும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன். ரெண்டு எழுத்தில் ஈயில் முடியக்கூடிய வார்த்தைகள் வந்து ஒரு எழுதி இதில் சொல்லியிருக்கேன். எத்தனைன்னு பார்த்துங்க பொறுமையாக. ஈயில் முடியணும், ரெண்டு எழுத்து வார்த்தை தான் இருந்தாலும் ஈயில் முடியணும் போட்டு எழுதி வச்சுருக்கேன். அதை பாருங்கள். இதில் நல்லா தெரியலன்னா என்லார்ஜ் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஏன்னா நான் காட்டுற ஒவ்வொரு விஷயமும் சஃபிக்ஸில் முடியறதை தான் காட்டிக்கிறேன். பெருசு பெருசெல்லாம் காமிச்சேன், இப்போ ஒன்றே ஒன்று முடியறதை காட்டுறேன் பாருங்கள். ம் சொன்ன மாதிரி மறுபடியும் படித்து காட்டிடுறேன். இரண்டு எழுத்து ஈயில் முடியும் வார்த்தைகள்னு போட்டேன். ஃபஸ்ட்டு சொல்கிறேன் பி. பி ஸ்மால் லெட்டரில் தான் எழுதியிருப்பேன். பி ஷால் பி will பின்னெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, கிராமர் வேர்டு தான் இருந்தாலும் பி பிஇ அதுக்கு என்ன மீனிங்னு கொடுத்துக்கிறாங்க. இரு இரு அவ்வளோதான். அதுவே அதுக்கு மீனிங்னா பின்னா இரு. அடுத்தது ஹெச்இன்னு கொடுத்துருக்கான். நான் கண்டுபிடிச்சும் கொடுத்ததை நம்ம சொல்கிறதுனால நம்மளுதுன்னு சொல்லிக்க முடியாதுல்ல. இருந்தாலும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக வரணுன்றதுக்காக இதை பண்ணுறோம். குழந்தைங்களுக்கு எல்லாருமே பார்க்கட்டும், இல்லைன்னா குழந்தைங்களுக்கும் தனியாக போட்டுடலாம். இதை எல்லாருமே பார்க்கணுன்றது எங்களுடைய என்ன. ஏன்னா எத்தனையோ பேர் படித்து நின்றுருப்பாங்க, அவங்களுக்கும் ஆசை இல்லையா? அதனால தான் ரெண்டு இது ஏற்கனவே காட்டிக்கிறேன் பாரு, ஏஏ பிஏ சிஏ அப்படின்னு ஜட்டு வரையிலும் காமிச்சிருப்பேன். அதில் எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் வார்த்தை இருக்குது. அதான் சொன்னேன், மாலா கலா பாலா ராமா டாட்டா பாட்டா எழுதினே இருக்கலான்னு. அந்த மாதிரி தான் இதுவும் ஏ டு செட்டுக்குள்ளே இவ்வளோ தான் இருக்குது, வேறு எதுவும் நீ காட்ட முடியாது. பிக்கு சொல்லிட்டேன் மீனிங் he HE. ஹீல அவன்னு கொடுத்துக்குது, இல்லை அவர்னு கொடுத்துக்குது. இது ரெண்டு தான் அதுக்கு மீனிங் வந்து. அடுத்தது எம்இ மீன்னு கொடுத்துக்குது. என்னை, எனக்கு, நானே, இதுதான் மீனிங் மீ. என்ன ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா வாங்க லாஸ்ட்டில். அடுத்தது ஆர்இன்னு கொடுத்துக்குது. ஆர்இ ரீ. ரீன்னு எல்லா கூட சேர்ந்து வரும்போது ரீன்னு வரும். தனியாக வரும்போது அது அது வேறு மாதிரி ஒலிக்கும். இப்போ மற்றதாக கூட சேர்ந்து வருதுன்னு வச்சுக்க, ரீஇன்ஸ்டேட்னு சொல்லுவாங்க, பழைய நிலைக்கு வைன்னு. அப்போ ரீன்னு தான் ஒலிக்குது. ரெமுனரேஷன் வரும்போது ஆர்இஎன், அதே ஆர்இ தான் ரேன்னு ஒலிக்கும். அது வேறு விஷயம். இருந்தாலும் ரீ மறுபடியும், மறுபடி, மறுபடி இல்லை மறுபடி திருப்பி, அதான் அதே அர்த்தம் தான் இருந்தாலும் வெர்பில் கொடுத்துருக்கிறதுனால அது அது மாதிரி கொடுத்துருக்கான். மறுபடி திருப்பி சம்பந்தமாக அப்படின்னு வருது. அதுக்கு என்ன ரீ. அடுத்தது நம்மளுக்கு தெரிஞ்சது தான் டபிள்யூஇ வி, வி வினா நாம், நாங்கள்னு கொடுத்துருக்குது. ரைட். அடுத்தது இ ஒய், இது கொஞ்சம் நான் கவனிக்கணும் நல்லா. நார்மலாக ஒரு சில விஷயம் இது எல்லாத்தையுமே கூட பார்த்துருப்ப, அந்த ஒய்ன்ற வேர்டு நீ பார்த்தே இருக்க மாட்டேன். ஏன்னா ஒய் ஏன்னா யா, அது எஸ்ன்னு அர்த்தம். எப்புனாலும் ஆமாம்னு அர்த்தம், எஸ்ன்னாலும் ஆமான்னு அர்த்தம், யா அப்படின்னாலும் ஆமாம்னு அர்த்தம். ஒய் ஏன்னா ஆமாம், ஒய்இ எஸ்ன்னா ஆமாம். அதே போல் தான் எப்புனாலும் ஒய்இபி எப்புனாலும் ஆமான்னு அர்த்தம். ஆனால் இந்த ஈன்றது ஒய்இ மட்டும் நிற்கிது. என்ன கொடுத்துருக்கான் பார், நீர் நீங்கள், நீனா யூன்றதுக்கு ஈக்குவலாக வருது. அப்போ யூ போட வேண்டியது தானே நீங்கள் கேட்கலாம். நம்ம என்ன சொல்லிக்கிறோம் இதில் தலைப்பில், இரண்டு எழுத்து வார்த்தையில் ஈயில் முடியக்கூடிய வார்த்தைகள்னு சொல்லிக்கிறேன். அப்புறம் யூ எப்படி போடுவேன்? ஆனால் யூக்குரிய மீனிங் அது ஈனா, அது தெரிஞ்சுக்க. இதுதான் விஷயம். இது நல்லா தெரியலனா டீப்பாக என்லார்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட காட்டலாம். இந்த வர்ற ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு ஆறு ரெண்டு லெட்ரு தான். இவ்வளோ நாள் பார்த்துட்டியா? பக்கத்துலேயே கூட பார்த்துருப்ப, ரெண்டு எழுத்தில் முடியுதுன்னு ஒன்று அந்த ஐடியாவெல்லாம் இருக்காது. நான் சொன்ன பிறகு வேணால் யோசிப்பேன், ஆமாண்டா வரிசையாக ரெண்டு எழுத்து வார்த்தைடாது, எல்லாமே ஈயில் முடியுது. பி எல்லாம் படிச்சிருப்ப, ஹீ படிச்சிருப்ப, மீ படிச்சிருப்ப, வி படிச்சிருப்ப, ரெண்டு எழுத்து வார்த்தையில் முடியுதுன்னு உனக்கு ஈ லாஸ்ட்டில் முடியுதுன்னு யோசிச்சிருப்பியா? சேர்த்து சொல்லியிருப்ப, அவ்வளோதான். ஷால் பி will be அதே போல் தான் எல்லாமே. எல்லாத்தையும் பார்க்குறப்ப நீ அந்த எண்ணம் வந்து வந்திருக்காது ரெண்டு எழுத்தில் ஈயில் முடிகிற வார்த்தைன்னு. ஆனால் இப்போ கண்டிப்பாக ஈயில் முடிகிற ரெண்டு எழுத்து வார்த்தை எதுனா சரன்னு இந்த ஆறையும் எழுதி நிறுத்துவேன். இதுதான் விஷயம். இது பார்த்துங்க. அதுக்கப்புறம் என்னன்றது அடுத்ததில் வரேன். எத்தனை நிமிஷம்டா? ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டா.